இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நின்னுச்சா இல்லையாங்கிற கேள்விக்கு பதில் ரொம்ப சிம்பிள், இன்னும் நிக்கல. என்னங்க சொல்றீங்க? ட்ரம்ப்பே ட்வீட் போட்டு போர் நின்னுச்சுன்னு சொன்னாரு. ட்ரெடிஷ்னல் போர் பத்தி சொல்றீங்கன்னா அது கரெக்ட். ஆனா ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல பிரம்மோஸ் மாதிரி நாம ஏவி விட்ட இன்னொரு பிரம்மாஸ்திரத்தை நாம இன்னும் திரும்ப எடுக்கவே இல்லை. அதோட அடி செம்ம பலமா இருக்கும். பாகிஸ்தானோட ஜிடிபி ஒரே வருஷத்துல 2% குறைஞ்சிரும். அவங்களுக்கு 5ல இருந்து 8 பில்லியன் டாலர் லாஸ் ஆகும். அதுதான் சிந்து நதி ஒப்பந்தம், இண்டஸ் வாட்டர்ஸ் ட்ரீட்டியை சஸ்பெண்ட் பண்ணது. இந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம். 1947ல இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிச்சு விடும்போது பிரிட்டிஷ் ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல ராட்கிளிஃப் லைன் அப்படின்னு ஒரு சும்மா இமேஜினரி லைனை ரேண்டமா வரைஞ்சிட்டு போயிட்டானுங்க. ஆனா ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல ஓடுற நதிகளை எப்படி பிரிச்சுக்கிறது அப்படின்னு கிளாரிட்டி செட் பண்ணல. 1948ல இந்தியா பாகிஸ்தானுக்கு சிந்து நதி தண்ணி அனுப்பினது டெம்பரரியா நிறுத்தினாங்க. ஒரே பதட்டம் பாகிஸ்தான்ல. அப்புறம் திறந்து விட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கே பதறடிச்சு அவனுங்க யூகே யூஎஸ் காலில் விழுந்து உடனே வேர்ல்ட் பேங்க் மத்தியஸ்தம் பண்ண வந்தாங்க. 1951ல ஆரம்பிச்சு 9 வருஷம் டிஸ்கஷன்ஸ்க்கு அப்புறம் 1960ல இண்டஸ் வாட்டர்ஸ் ட்ரீட்டி சைன் ஆச்சு. அதுபடி சிந்து நதி பேசின்ல ஈஸ்ட்ல இருக்கிற ராவி, பியாஸ், சத்லஜ் நதிகளோட தண்ணி இந்தியாவுக்கும், வெஸ்ட்ல இருக்கிற இண்டஸ், ஜீலம், சீனா பாகிஸ்தானுக்கும் அலாட் பண்ணாங்க. இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை தான் இப்போ இந்தியா யூனிலேட்டரலா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தண்ணியை நம்பி தான் பாகிஸ்தானோட 80% விவசாயம், 60% எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கு. இது வரைக்கும் எவ்வளவோ தடவை பாகிஸ்தான் நம்ம மேல தீவிரவாதிகளை ஏவி விட்டப்ப கூட, ஏன் போர்கள் நடந்தப்ப கூட நாம இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணல. நம்ம மேல தீவிரவாதிகளை ஏவி விடுறதுல பிஸியா இருந்தவங்க உள்ள வர தண்ணியை சேமிச்சு வைக்க ஒரு டேம் கூட கட்டல. ஒருவேளை இந்தியா மொத்தமா இந்த தண்ணியை நிறுத்திட்டாங்கன்னா அதை நாங்க போருக்கான ஒரு செயலா தான் பார்ப்போம் அப்படின்னு பாகிஸ்தானி ஆர்மி கதறி இருக்கு. அவங்க ஆர்மிக்கெல்லாம் நம்ம பயப்பட மாட்டோம். அவங்க டெம்பரரி ஏதோ ஒன்று பண்ணி சமாளிச்சாலும் ஒரே வருஷத்துல அவங்களோட விவசாய உற்பத்தி 30% வரைக்கும் குறைஞ்சிரும். என்ன, ஏற்கனவே பல பைத்தியங்கள் இருக்கிற நாடு, நம்மளால அங்க ஒரு பெரிய அளவுல பஞ்சங்கள் வந்துச்சுன்னா நாமளே இன்னும் நிறைய தீவிரவாதிகளை உருவாக்கிடுவோமோ அப்படின்னு ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்கு. அதனால இந்தியா இப்போதைக்கு நாங்க தண்ணி கொடுக்கவே மாட்டோம்னு சொல்லல, எங்க இஷ்டத்துக்கு கொடுப்போங்கிற மாதிரி செய்யறாங்க. இது எப்படி போய் முடியுங்கிறது பாகிஸ்தான் வாலை சுருட்டிட்டு இருக்குமா இல்லையாங்கிறத பொறுத்து இருக்கு. நம்ம அரசாங்கம் சொன்ன மாதிரி blood and water cannot flow together.